மதுரை காமராஜர் சாலை தனியார் மண்டபத்தில் பாஜக சார்பில் அம்பேத்கர் ஜெயந்தி கருத்தரங்கம் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தலைமையில் நடைபெற்றது.
அப்பாவி சுற்றுலா பயணிகள் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து காஷ்மீரிலே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் தேடப்பட்டு வேட்டையாடப்படுகிறார்கள். இந்திய அரசாங்கம் எல்லா விதத்திலும் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கு தயாரிப்புகளை மேற்கொண்டு வருகிறது. ஏனென்றால் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் உலக ஊடகத்தின் முன்பாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கார். நாங்கள் 30 ஆண்டுகள் இந்தியாவிற்கு எதிராக இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு. ஆகவே பாரத நாடு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அந்த சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டிலே இந்த நாட்டிற்கு எதிராக பேசுவதையே அவர்களுடைய பொலிட்டிக்கல் கல்ச்சரா கடைபிடித்து வருகின்ற திருமாவளவன் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள்,
ஜி, நம்ம கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் கோச்சிக்கிறாம.
காங்கிரஸ்ல சித்தராமையா போன்றவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்டுகளும் பேசி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக யுத்தம் கூடாது. பாருங்க, சமாதான புறாக்களாக மாறி போயிருக்காங்க. யார்? சரக்கு மிடுக்கு பேச்சுக்காரங்க. நான் அதை பற்றி அதிகம் பேச விரும்பலை. இவர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்திற்கு எதிராக பேச வேண்டும் என்பது மட்டும்தான் குறிக்கோளே அன்றி இந்த நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு பற்றி இல்லை. அவங்க எழுப்புற கேள்வி என்ன? இன்டெலிஜென்ஸ் ஃபெயில்யூரா அப்படிங்கிறாங்க. அவர்களுக்கு புரியறதுக்கு உங்க மூலமா நான் சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் பயங்கரவாதிகள், ஏன்னா உலக அளவில் இஸ்லாமிய பயங்கரவாதத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருப்பவர்கள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது ஆகிய அமைப்புகள் தான். இவர்கள் பெருவாரியான பேர் பாகிஸ்தானில் இருந்து தான் செயல்படுகிறார்கள். அரபு நாடுகள்லேருந்து கூட யாரும் பயங்கரவாதத்தில் ஈடுபடுறதில்லை. எல்லா பயங்கரவாதத்திற்கும் ஊற்றுக்கண்ணாக இருப்பது பாகிஸ்தான் தான். அந்த ஹமாஸினுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது ஒரே சமயத்திலே 5000 ஏவுகணைகள், 1400 பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அங்கு இஸ்ரேலில் இருக்கின்ற யாராவது அரசாங்கத்தை பற்றி குற்றம் சொன்னார்களா? அரசாங்க நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இருந்தார்கள். இந்த பாரத தேசத்துல தான் நமக்கு மிகப்பெரிய தலையெழுத்து என்னன்னா, வெளிநாட்டில் இருக்கின்ற தேச விரோதிகளை விட உள்நாட்டிலே இருப்பவர்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியும், 1947 சுதந்திர தினத்தை துக்க தினமாக கொண்டாடிய தேச துரோகிகள், இந்த நாட்டின் எதிரிகள், ஆங்கிலேய கூலிகள் இங்க அதிகம். அதே மாதிரி தான் மேலப்பாளையத்தில் 47 ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தான் கொடி ஏற்றினதை பார்த்தோம். 300 ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்கா கிடையாது. இப்போ இருக்கின்ற அமெரிக்காவில் இருப்பவர்கள் எல்லாருமே வேறு மாநிலங்களிலிருந்து மைக்ரேட் ஆகி வந்தவங்க தான். ஆனால் அமெரிக்காவில் யாராவது நாட்டுக்கு விரோதமாக பேசுகிறானா? இங்கே மாத்திரம் அந்த துரதிருஷ்டம், இந்த தேசத்துக்கு எதிராக பேசக்கூடிய இழிந்த ஜென்மங்கள் இந்த தேசத்திலே அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் பாகிஸ்தான் போன்ற இந்திய விரோத கொள்கை கொண்ட நாடுகளுக்கு சுலபமாகி போகிறது இங்கே தாக்குதல் நடத்த. அதனால இவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்றது என்னன்னா, நீங்கள் தேசத்திற்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுறத நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாமளும் விரும்புகிறோம், நாம் ஒன்றும் we are not war mongers. ஆனால் ஒரு கால் யுத்தம் வருமானால் இவர்கள் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள்னு யாராவது உறுதி சொல்ல முடியுமா? ஏன்னா இப்பவே பாகிஸ்தானுக்கு ஆதரவா என்னவெல்லாம் பேசுறாங்க, முகநூலில் எழுதுறாங்க. அதாவது ஒரு 4 பேர் 5 பேர் செய்ததுக்கு ஒரு நாட்டை குறை சொல்ல முடியுமான்னு. ஆனால் அந்த நாடு ஒப்புக்கொண்டு இருக்கிறது. அந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாஜா அவர் சொல்றார், நாங்கள் 30 ஆண்டுகளாக இந்தியாவிற்கு எதிரான இந்த செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறோம். அப்புறம் ரெண்டாவது, தொலைக்காட்சிகளில் எல்லாரும் நீங்கள் தான் அதுக்கெல்லாம் உதவிகரமாக இருக்கீங்க. அங்கு என்ன நடந்தது? அதாவது ஆடை விலக்கி சுன்னத்து செஞ்சிருக்கானா இல்லையான்னு கூட பார்த்து கொலை செய்கின்ற அளவிற்கு மத வெறி கொண்ட ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அதை நியாயப்படுத்தி நான் கேட்கிற இந்த திருமாவளவனுக்கு நியாயமே தெரியாதா? இந்த நாட்டுப்பற்றே இருக்காதா? நாட்டுக்கு எதிராக பேசுறது தான் இவருக்கு நிலைமையா? ஆகவே இவ்வளவு மோசமான சக்திகள் நாளைக்கு ஒரு கால் யுத்தம் வருமானால் இந்த தேசத்திற்கு எதிராக இவர்கள் நடப்பார்கள். எனவே அரசாங்கம் இப்பொழுதே இவர்களை கண்காணிப்பிலே வைக்க வேண்டும், அண்டர் சர்வைலன்ஸ். இல்லைன்னா நாட்டுக்கு ஆபத்தா போயிடுங்கிறத நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா மதம் உபயோகப்படுத்தப்படலைன்னு தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நடக்கலை. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 89ல் ஃபாரூக் அப்துல்லா சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது வீடு வீடாக வந்து ஹிந்துக்கள் வீடுகளில் போஸ்டர் ஒட்டினாங்க. ஒன்று மதம் மாறு, இல்லை ஓடிப்போ, இல்லை என்றால் கொல்லப்படுவாயின்னு. ஆகவே அங்கு காஷ்மீரியத்தை பற்றி பேசுகிறாங்களாம். இங்கே இருக்கின்ற தேச விரோத தீய சக்திகள் மண்ணுரிமை போராளிகள்னு சொல்கிறவன் இருக்கான் இங்கே இருக்க தேச துரோகி. அவன் வந்து உண்டு உறங்குவது இந்த தேசத்தில், ஆனால் தொண்டும் தொழுகையும் வெளியில. தேச துரோகிகள் அவர்கள் பேசுகிறாங்க. நான் கேட்கிறேன், காஷ்மீரியத்துனா காஷ்மீரில் இருந்த அடித்து விரட்டப்பட்ட, கொல்லப்பட்ட, இல்லை மதம் மாற்றப்பட்ட ஹிந்துக்கள் காஷ்மீரியத்தில் சேர மாட்டாங்களோ? இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சரே சொல்றார், நான் எப்படி இனிமேல் இந்த மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்க முடியும்? அந்த அளவிற்கு மோசமான சம்பவம் நடந்து விட்டதுன்னு காஷ்மீர் முதலமைச்சர் சொல்றார். ஆனா காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையா நாட்டுக்கு விரோதமா பேசுறார், இன்னைக்கு உளட்டுறார். ஏன்னா அங்க கர்நாடகாவிலேயே இனி சித்தராமையாவை தேசபக்தனாக மக்கள் ஏற்க மாட்டார்கள்னு ரேவந்த் ரெட்டியோட பேச்சு சரியா இருக்கு, ஆனா சித்தராமையா சரியில்லை, இங்க இருக்கின்ற திருமாவளவன் மாதிரியா இருக்கு. ஆகவே இந்த கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற தேச விரோத தீய சக்திகள் தயவு செய்து you fall இன் லைன்கிறேன் நான். இல்லைன்னா இந்த நாடு எப்படி, இந்த நாட்டின் எதிரி, ஏன்னா பாகிஸ்தான் பிறந்தது பாரதத்தின் எதிராக தானே. இந்த நாட்டை வெட்டி பிளந்து வங்கத்தையும் சிந்துவையும் வெட்டி பாரத தாயின் இரு கரங்களையும் வெட்டி பிறந்த தேசம் அது. அதுக்கு நேரு ஒப்புக்கொண்டார். ஆகவே இந்த மாதிரியாக இந்திய விரோதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடு இந்தியாவிற்கு எதிராக யுத்தம் நடத்தி இருக்கிறது, அறிவிக்கல, நடத்தி இருக்கு. ஆகவே இந்த சமயத்துல நாட்டுக்கு விரோதமாக பேசுபவர்கள் நிச்சயமாக சர்வைலன்ஸ்ல வைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதோடு மட்டும் இல்லை, நாம சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ சிந்து நதி நீரை கொடுக்க மாட்டோம்னு. ஏன் காவிரியில் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற டிகே சிவகுமாரை கூட்டி அவருக்கு பஜ்ஜி கொடுத்து, கோவில்பட்டி கடலை மிட்டாய் கொடுத்து, காஞ்சிபுரம் பட்டு கொடுத்து அனுப்பின இழிந்த ஜென்மங்கள், அதை ஆதரித்தவர்கள். கர்நாடகா தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன, ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன சித்தராமையாவையும் டிகே சிவகுமாரையும் ஆதரிக்கிற இந்த திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கூட்டம், நாம் அங்கே வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் போட்டிருக்கோம்னா, பாகிஸ்தான் ஒரு நன்றி கெட்ட நாடு. உனக்கு 80% சிந்து நதி தொகுப்பில் பாகிஸ்தானுக்கு கொடுக்குறோம். நம்ம தண்ணியை குடித்து நம்ம சோத்தை தின்னு நம்ம நாட்டுக்கு எதிராக ரத்த ஆறு ஓடும்னு பேசக்கூடிய பாகிஸ்தானை ஆதரிக்கின்ற தீய சக்திகள், நீங்கள் உங்கள் நாக்கை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த நாட்டு மக்கள் இவர்களை அடக்குவார்கள் என்று நான் சொல்லிக்கிறேன்.